வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்து 15 வருடங்களுக்கு பின் முதன் முதலாக அந்த மண்ணிலே உயிர் நீத்தவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் அமைதியாக நடந்து முடிந்திருப்பது அங்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமைய இருக்கின்றது என்ற நம்பிக்கையை தந்திருக்கின்றது. இப்படியான ஒரு அழிவு நடப்பதற்கான காரணங்கள் என்ன என்று நாங்கள் சுயமாக ஆய்வு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். நடந்து முடிந்துவிட்ட அந்த நிகழ்வு பற்றி எண்ணங்களையும் கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்தியாவில் தமிழ்நாடு என்றொரு மாநிலம் உருவானது போல இலங்கையிலும் வடக்கு கிழக்கு பகுதியிலே தமிழ் தாயகம் ஒன்றை உருவாக்குவதுதான் கனவாக SJV Selvanayagam அவர்கள் தமிழரசு கட்சியை ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்ததுமே தமிழர்கள் எல்லோருமே தன் பின்னால் வர வேண்டும் என்று ஒற்றுமைப்படுத்த முனைந்தவர் செய்ததெல்லாம் தமிழர்கள் வீரர்கள், மறவர்கள், ஆண்ட இனம் என்ற வகையிலே தமிழ் வெறியையும் தமிழர்கள் மனங்களிலே சிங்களவர்களுக்கு எதிரான வன்மத்தை வளர்த்து விடுவது ஒன்று மட்டும்தான் என்று அவர் எண்ணியிருந்தார். அதன் காரணமாக மொழி தெரியாத அந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் மீது பயமும் வெறுப்பும் உருவாக காரணமாக இருந்தார்கள் தமிழரசு கட்சியினர். ஆரம்பத்திலே அவர்கள் சாத்வீக முறையிலே போராட புறப்பட்டார்கள். நடந்த ஒரு சத்தியாகிரகத்திலே அவர்களது முயற்சியை முறியடிக்க இலங்கை இராணுவம் தடியடி செய்த பொழுது அன்று தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நாகநாதன் அவர்களது கால் உடைக்கப்பட்டது. அப்படி உடைக்கப்படுகையிலே அவருக்கு அடித்த அந்த பொல்லு உடைந்ததும் நாகநாதன் இரும்பு மனிதனானார். காரணம், தமிழர்கள் எல்லோரும் இரும்பானவர்கள் என்ற ஒரு பொய் பிரமையை மனதிலே வளர்த்து விட்டார்கள். தொடர்ச்சியாக பொது உடைமை சித்தாந்தத்தை கொண்டிருந்த சுதந்திர கட்சியினர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் ஆட்சியிலே அபிவிருத்தி அடையாத பகுதிகள் வன்னி, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற இடங்களிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு அங்கு வாழும் இளைஞர்கள் செல்வது குறைவாக இருந்தது. காரணம், அங்கு பாடசாலை வசதிகள் இல்லை. யாழ்ப்பாணம், கொழும்பு போன்ற இடங்களிலே இருந்த பாடசாலைகளிலிருந்துதான் அதிகப்படியான மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்று கொண்டிருந்தார்கள். அதை மாற்றி அமைப்பதற்காகத்தான் தரப்படுத்தல் என்ற அந்த முறைமை அங்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது.
சிங்களம் தெரியாத தமிழ் மக்களிடம் தமிழ் அரசியல்வாதிகள் பொய் பிரச்சாரமாக அந்த தரப்படுத்தல் திட்டம் தமிழ் மக்களின் கல்விக்கு எதிரான திட்டம் என்று கூறி தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே வெறுப்பையும் கோபத்தையும் அதிகரிக்க வைத்தது. 70களின் ஆரம்ப காலங்களில் சிங்கள அரசுக்கு எதிராக சிங்கள இளைஞர்கள் புரட்சி ஒன்றை ஆரம்பித்தார்கள், ரோகண விஜயவீராவின் தலைமையிலே. அது ஒரு ஆயுத புரட்சி. அதை உடனடியாக நிறுத்த வேண்டிய ஒரு தேவை ஸ்ரீமாவோ அவர்களுக்கு உண்டானது. இந்திரா காந்தி அம்மையாரின் உதவியுடன் சிங்கள இராணுவம் ஆயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்களை வெட்டி எரித்து கொன்று அழித்தார்கள். சிங்கள இராணுவமே சிங்கள இளைஞர்களை அழித்தால் தமிழர்களை என்ன செய்வார்கள் என்று தமிழ் அரசியல்வாதிகள் சிந்திக்கவும் இல்லை. அது பற்றி தமிழ் மக்களிடம் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டதும் இல்லை. ஏனெனில் இல்லாத ஒரு நாடு தமிழ் தாயகத்தை உருவாக்குவதுதான் அவர்களது கனவாக இருந்தது. மக்கள் எக்கேடுபட்டாலும் அவர்களுக்கு அக்கறை இல்லாமல் இருந்தது. தமிழர்கள் எதிர்காலம் எப்படி போனாலும் பரவாயில்லை, தங்களது பேராசை ஒன்றுதான் அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது. சாத்வீக முறையில் தொடர்ந்தும் போராட வேண்டும் எண்ணிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு கோவிலிலே உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை நிறுத்துவதற்கு கோபம் கொண்டிருந்த பல தமிழ் இளைஞர்கள் மாமிச உணவை கொண்டு வந்து அங்கு உண்ணாவிரதத்தில் இருந்தவர்களது வாயிலே திணித்து அந்த போராட்டத்தை நிறுத்தினார்கள் என்ற செய்தி கிடைத்ததும் தந்தை செல்வா அவர்கள் சொன்னதெல்லாம் இனி தமிழர்களை ஆண்டவன் வந்தாலுமே காப்பாற்ற முடியாது என்று சொல்லி அந்த அளவுக்கு தமிழ் இளைஞர்கள் மனங்களிலே வக்கிரமும் வெறியும் வளர்ந்து விட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலே ஒரு பல்கலைக்கழகம் வருவதற்கு சாத்தியங்கள் அமைந்தன. அதற்கு காரணமாக இருந்தார் யாழ் நகர மேயர் அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள். துரையப்பா அவர்களது முயற்சியிலே யாழ்ப்பாணத்திற்கு ஒரு பல்கலைக்கழகம் வரும் இடத்தே அது தமிழரசு கட்சிக்கு இழுக்கு என்று யோசித்தார்கள். அன்று தமிழரசு கட்சியிலே தந்தை செல்வா அவர்களது இடத்தை பிடிப்பதற்கான போட்டி இருந்தது. அன்று விறுவிறுப்பாக இருந்த அமிர்தலிங்கம் போன்றவர்கள் துரையப்பா அவர்கள் கொல்லப்பட்டால்தான் அந்த பெருமை அவருக்கு சேராது என்று எண்ணினார்கள். அதற்கு வேண்டிய ஒழுங்குகளையும் செய்தார்கள். துரையப்பா அவர்கள் ஒரு கிறிஸ்தவர். ஆனால் அவருக்கு பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம் ஆறுதல் கொடுத்தது. தொடர்ச்சியாக ஒரு நாள் அங்கு அவர் சென்று வழிபடுவதை அறிந்து வைத்திருந்து தமிழ் இளைஞர்கள் சென்று ஒரு மனிதன் அமைதி தேடி சென்ற ஒரு இந்து கோவிலில் வைத்து அவரை கொன்றார்கள். அந்த கொலைக்கு காரணமானவர்களை அமிர்தலிங்கம் அவர்கள் பாதுகாப்பதற்காக வழக்காடு மன்றங்களிலே போராடினார். ஆனால் முடிவிலே வளர்த்த கடா மார்பிலே பாய்ந்த கதையாக அமிர்தலிங்கம் கொல்லப்பட்டார். இவையெல்லாம் எங்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும்.
GR Jayewardene மீது விசனம் கொண்டிருந்த இந்திரா காந்தி அம்மையார் JVPயின் எழுச்சியை அடக்கி ஒடுக்குவதற்கு ஸ்ரீமாவுக்கு உதவி இருந்தார் இந்திரா காந்தி அம்மையார். GR Jayewardene அவர்கள் அமெரிக்காவுடன் ஒட்டி உறவாடுவது அதிகமாவதை பார்ப்பதும் தன்னை மதிக்கவில்லை என்பதற்காக தமிழ் இளைஞர்களை அங்கு அழைத்து பயிற்சிகள் கொடுத்து ஆயுதங்களும் கொடுத்தார். ஏனெனில் தமிழர்களுக்கு அங்கு ஒரு தனி நாடு அமைக்க வேண்டும் என்பதற்கு அல்ல, இலங்கையிலே ஒரு ஸ்திரமற்ற நிலையை உருவாக்கி GR Jayewardene அவர்களுக்கு பாடம் ஒன்று கற்பிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக. இந்திரா காந்தி அம்மையார் தான் அப்படி என்றால் ராஜீவ் காந்தி இன்னும் ஒருபடி மேலே போனார். இலங்கையிலே இந்திய அமைதி காக்கும் படையை அனுப்பி வைத்தார், தமிழ் மக்கள் பகுதியிலே அமைதி வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அங்கு நடந்த ஒப்பந்தத்தின் போது சிங்கள இராணுவத்தின் துவக்கினால் அடிபட்ட அந்த கோபம் இருந்த காரணத்தினால் இந்திய அமைதி காக்கும் படை தமிழ் பிரதேசத்தில் இருந்த காலங்களிலே தங்களுக்கு எதிராக விடுதலை புலி இயங்க ஆரம்பித்ததும் தலைவர்களை பிடிக்க வேண்டிய நிலை உண்டாயிற்று. டொரண்டோவிலே எனக்கு அறிமுகமான ஒரு பஞ்சாபி சீக்கியர், அவர் இந்திய அமைதி காக்கும் படையிலே ஒரு உலங்கூர்தி விமான விமானியாக அங்கு சேவையாற்றி கொண்டிருந்தார். அவர் எனக்கு அறிமுகமான வேளையிலே அவர் சொல்லுவார், தான் பலாலி விமான நிலையத்தில் இருந்த பொழுது தகவல்கள் வருமாம், பிரபாகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி அது பற்றிய தகவல்களை ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அனுப்பிய பொழுது அவர் அவரை விடச் சொல்லி சொல்லுவாரா. காரணம் என்னவெனில், அவருக்கு அந்த சிங்கள இராணுவ வீரர் செய்த கோபத்தின் பழி வாங்குவதற்காக அங்கு தொடர்ச்சியாக அழிவுகள் வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தமிழ் மக்கள் தொடர்ந்து அழிவதற்கு காரணமாக இருந்தார் என்று சொல்லி அந்த சீக்கிய நண்பர் எனக்கு சொன்னார். இதிலிருந்து பாருங்கள், இந்த அழிவுகளுக்கு காரணமாக இருந்த இந்திரா காந்தி, அவரது குடும்பம், ராஜீவ்காந்தி அவர்களது இறப்பு எந்த வகையிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது என்று. இவை எல்லாவற்றையும் நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இவையெல்லாம் எங்களுக்கு பாடமாக இருக்க வேண்டும். இன்று வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு எதிராக ஊளையிடும் தமிழர்கள் யாரெனில், அவர்களது மண்டைகள் கழுவப்பட்டு வக்கிர புத்தியும் வன்மமும் அவர்களது உதிரத்திலே இருக்கின்றது. என்ன செய்வது? அவர்கள் தொடர்ச்சியாக இப்படி அழிவுகள் அந்த மண்ணிலே தொடர்ந்து வர வேண்டும் என்றுதான் முயற்சித்துக் கொண்டிருப்பார்கள். அவசரகால சட்டத்தை நீக்குவதாக அனுரா அறிவித்திருந்தார். ஆனால் அவர் அதை நீக்கப் போவதில்லை என்று அதை ஒரு தவறாக சொல்லுகின்றார்கள். அந்த மண்ணிலே அழிவுகள் வருவதற்கு தூண்டி விடுவார்கள். அதற்காகத்தான் அதை அவர் நீக்காமல் வைத்திருக்கின்றார் என்பதை இந்த முட்டாள்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, JVP மூலமாக வந்த அனுரா அவர்கள் கூட இனத்துவசமாக இருந்தவர் என்று கூறுகின்றார். ஆம், அவர் இருந்தார், அவரது நம்பிக்கை அப்படி இருந்தது. ஆனால் மனிதர்கள் நாங்கள், ஆறு அறிவுள்ள மனிதர்களாக இருந்தால் நடந்த அனுபவங்களை கொண்டு எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்கள் அழிக்கப்படாமல் தடுக்கப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு தொடர்ச்சியாக காட்டுமிராண்டித்தனமாக எண்ணுவதும் நடப்பதும் கேவலம் என்று தயவு செய்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சிங்களவர்களது இனத்துவேசம் பற்றி கூறுகின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு திரும்பவும் ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். மாத்தறையிலே ஒரு தமிழ் பெண் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் என்ற பெண் வெல்ல வைக்கப்பட்டிருக்கின்றார். 95% சிங்களவர்கள். அவர்கள் ஒரு தமிழ் பெண்ணை வெல்ல வைத்து அவர் இன்று ஒரு மந்திரியாக இருக்கின்றார். எண்ணி பாருங்கள், உங்களை போன்ற இன வெறி பிடித்தவர்கள் ஒரு சிங்கள பெண்ணை உங்களால் வெல்ல வைக்க முடியுமா? இல்லை. ஏனெனில் உங்களுடைய இரத்தத்திலே வன்மம் மட்டும்தான் இருக்கின்றது. பெரும்பான்மை தமிழர்கள் உண்மையானவர்கள், புத்திசாலிகள். ஆனால் விஷ துளிகள் போன்ற இப்படிப்பட்ட தமிழர்கள் பற்றி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் ஒரு சிறுபான்மையினர் தானே என்று நாங்கள் அசண்டையாக இருந்துவிட முடியாது. ஒரு உதாரணமாக இன்று பெருகிவிட்ட வலைத்தள ஊடகங்கள் மூலமாக பல மோசமான நிகழ்வுகள் நடப்பதை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத ஒரு முட்டாளை தெரிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு காரணமே இன்றைய பொது வலைத்தளங்களில் இருக்கின்ற கையடக்க செயலிகள் மூலம் என்பதை நாங்கள் மனதில் வைத்து மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விஷ துளிகள் போன்ற மனிதர்களால் இதுவரை காலமும் அந்த மண்ணிலே தமிழர்கள் அழிக்கப்பட்டது போல் இன்னும் அப்படி அழிக்கப்படுவதற்கு சாத்தியங்கள் உண்டாகாத வகையிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அதே வேளையிலே எனது உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுகின்றது. அது என்னவெனில், இலங்கையிலே தமிழர்கள் பெரும்பான்மையினராகவும் சிங்களவர்கள் சிறுபான்மையினராகவும் இருந்திருந்தால் இந்த இரத்த வெறி, தமிழ் வெறி பிடித்த ஈனப்பிறவிகளால் சிங்கள மக்கள் முற்றாகவே அழிக்கப்பட்டிருப்பார்களோ என்று கூட எண்ண தோன்றுகின்றது. இவற்றையெல்லாம் கேவலமான மனத்தன்மை கொண்ட ஒட்டுண்ணி தமிழர்கள் சிலர் செய்வதன் காரணம் தாங்கள் வீரர்கள் மறவர்கள் என்று மார்தட்டி பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு மட்டும்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்கள் அப்படி நடப்பதால் பாதகம் ஒன்றும் நடந்து விடாது என்று நம்புகின்றார்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். வாழ்க்கை என்பதே நம்பிக்கையில் தான் இருக்கின்றது. இன்று மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கின்ற அழிவுகளை பாருங்கள். என்னை பொறுத்த வரையிலே அந்த அழிவுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றாலும் யார் அங்கு அழிக்கப்படுகின்றார்கள் என்று எனது உள்ளத்திலே எழுகின்ற கேள்விக்கு அமைவாக கிடைக்கும் பதில் உங்களைப் போன்ற அழிவுக்கு காரணமானவர்கள் அங்கு பிறக்க வைக்கப்பட்டு அவர்கள் கண்முன்னே அவர்களது குழந்தைகள் பெரியவர்கள் எல்லோரும் கொல்லப்படுகின்றார்கள். அது பிரபஞ்சம் அவர்களுக்கு தரும் வாழ்க்கை பாடம். அந்த வகையிலே முட்டாள்களான நீங்களும் கூட உங்கள் உறவுகள், உங்கள் பிள்ளைகள் வெடித்து சிதறி அழியக்கூடாது. அது இந்த பிறவியில் அல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும் நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதால் தான் இப்படியான பதிவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். சில வேளைகளிலே எனது கருத்துக்களை கேட்கையிலே கீறு விழுந்த பாடல் இசை தட்டுகள் போல் திரும்ப திரும்ப சில விடயங்களை கூறுவதை நீங்கள் அவதானிக்க கூடும். காரணம், அப்படியான விடயங்களை திரும்ப திரும்ப சொல்வதால் தான் முட்டாள்தனமாக நடந்து அழிவுகளுக்கு காரணமாக இருக்கும் பைத்தியக்காரர்கள் திருந்திக் கொள்வார்கள் என்று ஒரு நப்பாசை என்று நாங்கள் வைத்துக் கொள்ளுவோம். நல்ல மனிதராக வேண்டும் என்ற எண்ணம் இயற்கையை உங்களுக்கு கொடுக்காவிட்டாலும் உங்கள் தேடல்கள் மூலம் சரியான தவறுகளை தேடிக்கொள்ளலாம். அதன் மூலம் உங்களது எண்ணங்கள், செயற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம். அதன் மூலம் நீங்களும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுவீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். பெரும்பான்மையான தமிழர்கள் கடினமாக உழைத்து கல்வி கற்று வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வீரர்கள், தமிழர்கள் என்று இன வெறியும் வன்மமும் வக்கிர புத்தியும் கொண்ட ஒரு சிலரால் தமிழ் மக்கள் அழிந்துவிடக்கூடாது என்பதுதான் எனது விருப்பம். அந்த வகையிலே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நிலை மாறி தமிழன் என்று சொல்லடா தலை குனிந்து நில்லடா என்ற நிலை வந்துவிடுமோ என்றும் எண்ணத் தோன்றுகின்றது. எனவே தயவு செய்து உங்களது எண்ணங்கள், செயற்பாடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் மாற்றாவிட்டால் நீங்கள் அழிவினை சந்திக்க இருக்கின்றீர்கள். ஒருவேளை அந்த மண்ணில் நடந்த அழிவுகளை கொண்டு பணம், பொருள் தேடி மிதந்து விட்டீர்கள் என்று எண்ணக்கூடும். ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளில் நீங்கள் வெடித்து சிதறுவதை, உங்கள் பிள்ளைகள் வெடித்து சிதறுவதை கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுக்குள் மாற்றங்கள் கொண்டு வரும் என்று நான் திடமாக நம்புகின்றேன். அந்த வகையிலே இதுவரை நேரமும் எனது எண்ணங்களுக்கும் கருத்துகளுக்கும் செவி சாய்த்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.